எங்க ஆரம்பிச்சிங்களோ கடைசியில அங்கேயே கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களேயா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ஐபிஎல்ல ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே ஆர்சிபியும் கேகேஆரும் தான் வந்து மோதுனாங்க. இப்போ ஐபிஎல் பிரேக்கப்க்கு அப்புறமும் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இந்த ரெண்டு டீமும் தாங்க இன்னைக்கு மோதுறாங்க. இந்த ரெண்டு டீம்ல இன்னைக்கு யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த R C B versus K K R match Chinnaswamy கிரவுண்ட்ல தாங்க வந்து நடக்க போகுது. இந்த மேட்ச் ஆர்சிபிக்கு முக்கியமோ இல்லையோ கேகேஆருக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் இப்போ கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல தான் வந்திருக்காங்க. இந்த மேட்ச் வின் பண்ணா ஈஸியாக பிளே ஆஃப்க்கு வந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த மேட்சை மட்டும் கேகேஆர் தோத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த டோர்னமெண்ட்டை விட்டே வெளியே போயிடுவாங்க. அதனால எதையாவது பண்ணி இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னு தான் கேகேஆர் வந்து நினைப்பாங்க. ஆனால் இந்த ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது ஆர்சிபி தாங்க இன்னைக்கு மேட்சை வின் பண்ண அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா சிம்பிள், ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரநூறு ரன்னுக்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா கேகேஆரோட பேட்டிங் இந்த தடவை ரொம்ப மோசமாக வந்திருக்கு. ஓப்பனிங் வந்து சரியில்லை. ரஹானே, ரகுவன்சி இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் கன்சிஸ்டண்ட்டாக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறதே இல்லை. அதனால் ஆர்சிபி ஒரு டீசெண்டான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இரநூறு ரன்னுக்கு மேலே எடுத்தாலே ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க. இதே கேகேஆர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்சிபி நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இரநூறு ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க. அதனால ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது ஆர்சிபி தான் இந்த மேட்சை வின் பண்ண அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஆனால் நம்ம ஆர்சிபி மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கையை வந்து வைக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த ஒரு ஐபிஎல் சீசன்ல வந்து வேற கிரவுண்ட்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆர்சிபி கொடுத்திருந்தாலும் ஹோம் கிரவுண்ட்ல ஸ்டார்டிங்ல பயங்கரமா சொதப்புனாங்கங்க. கண்டினியூஸா மூணு மேட்ச் வந்து தோத்தாங்க. இதுலயும் பஞ்சாப் கிட்டலாம் பயங்கரமா வந்து அடி வாங்கினாங்க. அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஆர்சிபி இன்னைக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக கேகேஆர் வந்து வின் பண்ணிடுவாங்க. அதனால இன்னைக்கு ஹோம் கிரவுண்டில் ஆர்சிபி என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்க வந்து வின் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றத வந்து சொல்ல முடியும். நம்ம ஒரு பக்கம் இந்த டீம் வின் பண்ணுவாங்க அந்த டீம் வின் பண்ணுவாங்கன்னு பேசிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு டீமும் இல்லாமல் இன்னைக்கு வர்ண பகவான் வின் பண்ணவும் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நேத்தே வந்து பார்த்தீங்கன்னா சின்னசாமி ஸ்டேடியத்தில் மழை விழுந்து எந்த அளவுக்கு தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னு பார்த்தோம். டிம் டேவிட் வேற அந்த தண்ணியை பார்த்து மனுஷன் பயங்கரமாக ஆட்டத்தை போட ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி இன்னைக்கு மழை விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. அதுக்கப்புறம் மேட்ச் நடக்கிறது சந்தேகம் தான். cricket ஃபேன்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ ஆல்ரெடி பத்து நாள் ஐபிஎல் இல்லாமல் ரொம்ப போர் அடிச்சு போச்சு, பத்து நாளைக்கு அப்புறம் இப்போ வந்து ஐபிஎல் வந்து நடக்குது, இந்த மேட்ச் உருப்படியாக வந்து நடக்கணும், ஆர்சிபி எப்படியாவது வின் பண்ணணும் அப்படின்றதான் cricket ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்ல என்ன நடக்குது, யார் வின் பண்றா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இல்லை யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.